எம்பிரான் கலிக்கம்ப நாயனார் புராணம் கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் அடியார்க்கும் அடியேன். குருபூஜை தை ரேவதி பிப்ரவரி 3, 2025 திருப்பெண்ணாகடம். நடுநாட்டின் மேல்கோடியிலே திருப்பெண்ணாகடம் என்னும் பழமை பொருந்திய ஒருபதியுள்ளது. அங்கே மேகங்கள் தவழும் மலர்ச்சோலைகள் நிறைந்திருக்கும். பக்கங்களில் வளமுடைய வயல்கள் திகழும். நல்லொழுக்கத்தில் சிறந்த மரபிலே இல்லற நெறியில் வாழும் குடிமக்கள் தழைத்தோங்குவர். நட்சத்திரக்குறி கலிக்கம்பர் பண்பு நட்சத்திரக்குறி சிறப்பு வாய்ந்த பெண்ணாகடம் என்னும் திருப்பதியினில் வணிகர் குலத்திலே கலிக்கம்பர் என்னும் ஒரு பெரியார் வந்தவதரித்தார். அவர் சிவபெருமானின் திருவடிகளிடத்து கொண்ட பெருங்காதலுடன் வாழும் கருத்துடையவர். திருத்தூங்கானை மாடம் என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள சிவகொழுந்துநாதர் திருவடிகளுக்கு திருத்தொண்டு செய்பவர். சிவனடி பற்றையன்றி வேறு ஒரு பற்றும் இல்லாதவர். நாட்டோறும் சிவனடியார்களுக்கு அன்னம், கறிவகைகள், நெய், தயிர், பால், கனிவகைகள் முதலானவற்றைக் கொண்டு திருவமுது செய்வித்து அவர்களுக்கு மகிழ்வுடன் கொடுப்பவர். நட்சத்திரக்குறி மனைவியின் கையை துணித்தல் நட்சத்திரக்குறி இவ்வாறு கலிக்கம்பர் திருத்தொண்டு செய்து வரும் நாட்களில் ஒருநாள் வழக்கம் போல் தமது திருமனையில் அமுது செய்ய வந்த திருத்தொண்டர்களை எல்லாம் விதிமுறைப்படி திருவமுது செய்விக்கத் தொடங்குமுன் அவர்களின் திருவடிகளை விளக்கத் தொடங்கினார். அப்போது அவர் மனைவியார் அத்திருமனை முழுதும் விளக்கம் பெற விளக்கித் திருவமுதும் கரியமுதும் தூய தண்ணீரும் ஆகிய இவற்றுடனே உண்ணும் மற்ற பொருள்களையும் செம்மை பெற அமைத்து கரகத்திலே நீர்வார்க்க கணவனார் அடியார்களுடைய திருவடிகளையெல்லாம் விளக்கி வரும்போது முன்னாளில் தமக்கு பணிவிடைக்காரராயிருந்து ஏவற்பணியினை வெறுத்து கோபித்து கொண்டு வெளியேறிய ஒருவர் சிவனடியார் வேடந்தாங்கி அங்கு வந்த அடியார்களுடனே கூடி ஒருவர் பின்பு வந்து அணைந்தார். கலிக்கம்பர் அவருடைய திருவடிகளையும் விளக்கத் தமது திருக்கரங்களினால் பற்றினார். அப்போது காதல் மனைவியார் இவர் முன்பு நமது ஏவலைச் செய்யாது விட்டுச் சென்றவர் போலும் என்று எண்ணும்போது கரக நீர்வார்க்க தாமதப்பட்டது. அதனைக் கண்ட கலிக்கம்பர் மனைவியாரை நோக்கி, இவள் இவ்வடியார் முன்பு இருந்த நிலையினை குறித்து வெள்கித் திருவடி விளக்க நீர்வார்க்காது ஒழிந்தனள் போலும் என்று மனதில் துணிந்து மீண்டும் பார்க்காமல் வடிவாளை உருவி மனைவியாரின் கையிலிருந்த நீர்க்கரகத்தை வாங்கிக் கொண்டு அவரது கையினை துணித்தார். பிறகு கரகத்தினை எடுத்து நீர்வார்த்து தாமே அவருடைய பாதங்களை விளக்கினார். வெறித்த கொன்றை முடியார்தம் அடியார் இவர் முன் மேவுநிலை குறித்து வழ்கி நீர்வாரா து ஒழிந்தாள் என்று மனங்கொண்டு மறித்து நோக்கார் வடிவாளை வாங்கி கரகம் வாங்கிக்கை தரித்து கரக நீரெடுத்து தாமே அவர்தாள் விளக்கினார். பின்னர் அவர் திருவமுது செய்வதற்கு வேண்டிய ஏனைய செயல்களையெல்லாம் கலிக்கம்பர் தாமே செய்து துளங்காத சிந்தையுடன் அத்தொண்டரை திருவமுது செய்வித்தார். அதன் பின்னர் அளவற்ற பெருமையினையுடைய கலிக்கம்ப நாயனார் தமக்கேற்ற திருத்தொண்டின் வழியிலே வழுவாமல் நின்று சிவபெருமானுடைய திருவடி நிழலில் வீற்றிருக்கும் அடியார்கள் கூட்டத்துடன் கலந்து மீளாநெறியில் அமர்ந்தார். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் அடியார்க்கும் அடியேன்.